Hi guys, welcome to Village Land and Farm House. நம்ம பார்க்க போகிற சைட் பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் முப்பது சென்ட்டுங்க. கரெக்டாக ஒரு ஏக்கர் முப்பது சென்ட்டு. வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்குறவங்க முதல்ல சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் லேண்ட் சம்மந்தமான போகிற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இதாங்க மண் ரோடு. தார் ரோடு பார்த்தீங்கன்னா அதை ஜூம் பண்ணுற பாருங்கள், ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் தருது இல்லைங்களா, அங்கே நம்மளுக்கு மெயின் ரோடு தார் ரோடு வருது. அங்கேருந்து இது வரைக்கும் ஃபுல்லாக மண் ரோடு. இது பொது ரோடு தாங்க. பார்க்க போகிறது ட்ரை லேண்டு. ஒரு ஏக்கர் முப்பது சென்ட்டு. எங்கே ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்மளுக்கு இங்கே ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஸ்டார்ட் ஆகிட்டு ரோட் ஃப்ரண்டேஜ் பாருங்கள். இந்த பனைமரத்துலேருந்து லாஸ்ட்டு பனைமரம் வரைக்கும் நம்மளுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆ ஒரு எட்நூறு அடி ரோட் ஃப்ரண்டேஜ் கிடைக்குதுங்க. எட்நூறு அடி ரோட் ஃப்ரண்டேஜ். அப்படியே அங்கேருந்து ஒரே ஸ்கொயராக இருக்குது பாருங்கள். சைட்டு ஒரே ஸ்கொயராக இருக்குது. மண் பாருங்கள், ரெட் சாண்டுங்க. நம்மளுக்கு சைட்டு ஃபுல்லாகவே ரெட் சாண்டு தான். சைட்டு ஃபுல்லாகவே ரெட் சாண்டு தான். இதில் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சைட்டுக்கு பின்னாடி ஒரு அஞ்சு ஏக்கர் ஆறு ஏக்கர் இருக்குது. அவங்களுக்கெல்லாம் வழி இல்லைங்க. நம்ம சைட்டு நம்ம சைட்டு தாண்டி தான் போய் ஆகணும், வழி இல்லை. ஒரு ஏக்கர் முப்பது சென்ட்டு. சைட் சம்மந்தமான ட டவுட் ஏதாவது இருந்ததுன்னா நான் நம்பர் வந்து வீடியோ கீழே போடுறேன், கால் பண்ணுங்கள். ரேட்டு நான் உங்களுக்கு ஃபோனில் சொல்கிறேன். சைட் பாருங்கள், ரோட் ஃப்ரண்டேஜு ரோட் ஃப்ரண்டேஜு கரெக்டாக அந்த லாஸ்ட்டு பனைமரம் வரைக்குங்க. பனைமரம் வரைக்கும் வந்து இங்கே ஒரு பாறை தெரியுதுங்களா, அது வந்து நம்ம சைட்டில் வராதுங்க. இந்த பனைமரத்துலேருந்து அப்படியே கொஞ்சம் கிராஸாக வருது சைட்டு. கொஞ்சம் அந்த பாறை வராது நம்ம சைட்டில், அது வெளியே வருது. கொஞ்சம் கிராஸாக வரும். கிராஸாக வந்து இதோ ஒரு பனைமரம் தெரியுதுங்களா, ஜூம் பண்ணுற பாருங்கள். அந்த பனைமரத்துலேருந்து ஸ்ட்ரெயிட்டாக பேக் சைடில் ஒரு தென்னை மரம் தெரியுதா, அது வரைக்கும் போயிட்டு அந்த லாஸ்ட்டு ஃபென்சிங் கல் போட்டிருக்கு பாருங்கள். லாஸ்ட்டு ஃபென்சிங் கல் போட்டிருக்குங்களா, அது வரைக்கும் அது ஃப்ரண்ட் அதுக்கு முன்னாடி ஒரு வரப்பு சின்னதாக தெரியுது பாருங்கள். அது வரைக்கும் நம்ம சைட்டு தான். அப்படியே போயிட்டு அப்படியே வருது பாருங்கள், ஒரே ஸ்கொயராக. அதேமாரி இப்போ தெரியுது இல்லை பாறை, இந்த பாறையும் நம்ம சைட்டில் வராதுங்க. பாறைக்கு முன்னாடி தான் நம்ம சைட்டு லைன் வரும், பவுண்ட்ரி வரும். பாறை வந்து வெளியே வருதுங்க. சைட் சம்மந்தமான டவுட் ஏதாவது இருந்தால் எனக்கு கால் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கிளியராக சொல்கிறேன். Okay guys, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.